அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள் அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் 3 நீத்தார் பெருமை குறள் எண் 21. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. குறளை திரும்ப சொல்றேன். ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. குறள் விளக்கம்: எவரொருவர் ஒழுக்கத்தோடு வாழ்ந்து தங்கள் ஆசைகளை அறுத்து உயர்ந்த மேன்மைகளின் பெருமையை சிந்திக்கிறாரோ அவையே சிறந்ததும் சிறந்தது அப்படின்னு நூல்கள் சொல்லும். திரும்ப சொல்றேன் குறள் விளக்கத்தை. எவரொருவர் ஒழுக்கத்தோடு வாழ்ந்து தங்கள் ஆசைகளை அறுத்து உயர்ந்த மேன்மைகளின் பெருமையை சிந்திக்கிறாரோ அவையே சிறந்ததும் சிறந்தது அப்படின்னு நூல்கள் சொல்லும். நன்றி, நாளை பார்க்கலாம். இதோடைய கிளியர் வீடியோக்கான லிங்க கீழே ப்ளே பட்டன் கொடுத்துருக்கேன், பாருங்க.